பௌஷி மாலை காற்று மனசுக்கு இதமாக இருக்கும், லைட்டாக காற்று வாங்கிட்டு வருவோன்னு வெளியில் போனால் காம்பவுண்டு கட்டையில் ஏறிட்டு திரும்பி பார்த்தா அதிர்ச்சி ஆயிட்டான். அந்த பப்பியும் மதர் டாகும். திடீர்னு ஒரு பப்பியை காணுங்க, ஒரு பப்பி தான் வச்சுருக்கு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பல கட்ட பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் வீட்டுக்கு பின்பக்கம் வந்திருக்கு. அந்த காலி பிளாட்டில் வந்து நிற்கும். கூப்பிட்டா முன்னாடி வந்தால் எங்கே நாங்கள் வச்சுருக்கோமே, எங்களுக்கு மட்டும் வந்து சாப்பிட வருதுங்கள்ல இந்த ஸ்ட்ரீட்டில் உள்ள ஏழு எட்டு யமகண்டம் அது எல்லாம் இதை விட மாட்டேங்குதுங்க, கடிக்குதுங்க, விரட்டுதுங்க. அதனால் இது பயந்துக்கிட்டு முன்னாடி வரல. கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பின்பக்கம் கூட்டி வந்தாச்சு. இங்கேருந்து ஃபுட்டு கொடுத்தா சாப்பிட்டுட்டு அங்கே தூரத்தில் ஒரு காடு இருக்குது, அங்கே போய் படுத்துக்குது பப்பியை வச்சுட்டு. ரொம்ப தூரத்தில் நிற்கிது, கொஞ்சம் கூட மனுஷங்களை நம்ப மாட்டேங்குது. யார் என்ன பண்ணி அடித்தாங்களோ தெரில, பயப்படுது ரொம்ப. சாப்பாடு கொடுத்து இப்போ இப்போ சிக்கனை காலைல அங்கே வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம், கொடுத்தோமா காலத்தெல்லாம் தூக்கி தூக்கிட்டு போய் தூரமாக வச்சு தான் சாப்பிடுது. பக்கத்தில் இங்கே யாருமே பக்கத்தில் போகக்கூடாதான், குட்டியும் கூட்டிகிட்டு ஓடி போயிடுது. இங்கே ஃபுட்டு கொடுத்தா எடுத்துகிட்டு போய் தூரமாக வச்சு அங்கே தான் சாப்பிடுது, பக்கத்தில் கூட சாப்பிட மாட்டேங்குது. அப்படின்னா என்ன இது கஷ்டப்பட்டுச்சு, என்ன கொடுமையோ தெரில, யார் கொண்டு வந்து விட்டு போனாங்கன்னு தெரில. அங்கே விட்ட இடத்துல கேட்டால் மெக்கானிக் ஷாப்பில் வந்து யாரோ கொண்டு வந்து தான் விட்டுட்டு போனாங்க சாக்கில் கட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டு பப்பி தான் கொண்டு வந்து விட்டாங்களாம், இப்போ ஒன்று தான் இருக்குது. அன்னைக்கு ரெண்டு இருந்துச்சு, இப்போ ஒன்று தான் இருக்குது. இன்னொன்று என்னாச்சுன்னு தெரில, எங்கேயும் தேடி பார்க்குறேன் கிடைக்க மாட்டேங்குது. இதுங்க ஏதாவது கடிச்சிருச்சுங்களா என்னன்னு தெரில, பாவம். இந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கிற டாக்ஸ் எல்லாம் இதை சேர்த்துக்கிட்டா பரவாயில்ல.